இந்த விரலை வெட்டி எடுக்க வேண்டும் என்று சொன்னார். எனது ஒரு விரல் வெட்டி எடுக்கப்பட்டது. சிறிது நாட்களுக்கு பிறகு அடுத்த விரல் அதே போன்று வலி நோவினை ஏற்பட்டது. மருத்துவர் சொன்னார், இந்த விரலையும் வெட்ட வேண்டும், இல்லாவிட்டால் மற்ற விரலுக்கு பரவிவிடும். இப்படியாக 5 விரல்களையும் வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிம். அநீதம் செய்பவர்களை, பாவம் செய்பவர்களை அல்லாஹ் காணாமல் இல்லை. இன்னமா யுஅখিருஹும், அல்லாஹ் அவகாசம் கொடுக்கிறான். லியௌமின், ஒரு நாளுக்காக. அந்த மனிதன் சொல்கிறான், அவனுடைய 5 விரல்களும் வெட்டி எடுக்கப்பட்டது. ஆனாலும் அந்த வலி, அந்த நோவினை நீங்கியதாக இல்லை, அந்த கரங்களுக்குள்ளாக பரவியது. இமாம் தஹபி கண்ணுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை பதிவு செய்தார். அவனை கண்டு எழுதிய வரலாறு இது. இந்த கைகளுக்குள்ளாக அந்த நோவினை ஏற்பட்டது. இதுவரை வெட்டப்பட்டது. ஆனாலும் அந்த நோவினை மேலே ஏறியது. கடைசி இது முழுவதும் வெட்டி எடுக்கப்பட்டது. ஆனால் நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை, உடல் முழுவதும் நோவினை பரவிவிட்டது. என்னுடைய பாலிய சிநேகிதன், என்னுடைய பழைய நண்பன் ஒரு நாள் என்னை நோய் நலம் விசாரிப்பதற்காக எனது வீட்டுக்கு வந்தான். அவன் எனது நிலைமையை பார்த்து கண்ணீர் வடித்து என்னிடத்தில் கேட்டான், என் அன்பு தோழனே, சகோதரனே, ஏன் இப்படி, நீ யார்? உனது உடலை பார்த்து மெய் மறந்தவர்கள் இந்த ஊரில் உண்டு. எவ்வளவு ஆற்றல் மிக்கவன், சிதைந்து கிடக்கிறாயே, எப்பொழுது இருந்து இந்த மாற்றம் என்பதாக அவனிடத்தில் கேட்ட பொழுது நான் அவனிடத்தில் சொன்னேன், நான் ஒரு மீனை சாப்பிட்டேன். அந்த மீனை சாப்பிட்டதிலிருந்து எனக்கு முடியவில்லை. விரல்கள் காயமானது, விரல்கள் வெட்டப்பட்டது, கரம் வெட்டப்பட்டது, முழு கையும் வெட்டப்பட்டு விட்டது. ஆனாலும் இந்த நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை. அப்பொழுதுதான் அந்த பாலிய சிநேகிதன் நண்பன் கேட்டான், யாரிடத்தில் அந்த மீனை வாங்கினாய், எங்கே வாங்கினாய்? அப்பொழுதுதான் அவனுடைய தலையில் கொட்டுகிறது, ஆம், அந்த மீனை ஒரு நோஞ்சான், ஒரு பலகீனமானவன் அந்த மீனை தனது குடும்பத்திற்காக எடுத்துச் சென்ற பொழுது நான் அவனினுடைய கரத்திலிருந்து பிடுங்கி அவனை நோவினைப்படுத்தி நான் அந்த மீனை வாங்கிட்டு வந்தேன். அன்றைய தினத்திலிருந்து நான் இந்த காயங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறேன். அந்த சிநேகிதன் சொன்னான், என் அன்பு சகோதரனே, இந்த நோவினை ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிச் செல்லாது. உனது கரங்கள் வெட்டப்பட்டதை போல் உனது உடல்கள் கூறு போடப்படும். அதற்கு முன்னால் யாரை நீ காயப்படுத்தினாயோ, யாரிடத்திலே போய் நீ அநீதம் செய்தாயோ, அவனிடத்தில் நீ மன்னிப்பு தேடாத வரை இதற்கான தீர்வு உனக்கு இல்லை என்பதாக என்னுடைய சிநேகிதன் சொன்னதற்கு பிறகு அந்த நோஞ்சானை தேடி நான் பல நாட்கள் நடந்தேன். ஒரு நாள் அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு மலைக்கு மேல அந்த நோஞ்சான் இறங்கி வருகிறார். அவர் இமாம் தஹபி இடத்தில் அவன் சொல்கிறான், யா சையிதி, அந்த கீழே நின்றவன், அந்த கைகள் காயப்படுத்தப்பட்டு கைகள் துண்டானவன், தன்னை பெரிய பலசாலியாக நினைத்த ஒரு காலத்தில் அநீதம் செய்தவன், மீனை திருடியவன் சொல்கிறான். அந்த மேலிருந்து அந்த நோஞ்சான் கீழே இறங்கி வரும் பொழுது, யா சையிதி, எனது தலைவனே, உன்னை தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், என்னை உனக்கு தெரிகிறதா? அப்பொழுது அவன் சொன்னான், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை. இமாம் தஹபி சொல்கிறார்கள், நாம் அநீதம் ஒரு மனிதனுக்கு செய்திருப்போம், அவன் மறந்திருப்பான். ஆனால் ஒரு நீதவானன் வானத்தில் இருக்கின்றான், அவனுக்கு எந்த மறதியும் இல்லை, அவனுக்கு தூக்கம் இல்லை, அவன் யாரையும் எதையும் மறக்கப் போவதும் இல்லை. உடனே அவன் தன்னை ஞாபகப்படுத்துறான். ஒரு நாள் நீ மீன் வாங்கி விட்டு சென்றாய் அல்லவா என்னுடைய தலைவனே, உன்னை ஒரு நாள் உன்னிடத்திலிருந்து அந்த மீனை பறித்தான் அல்லவா ஒரு பலசாலி, அந்த பலசாலி தான் நான். உடனே அந்த நோஞ்சான் சொல்கிறான், ஆம் எனக்கு தெரிகிறது. அப்பொழுது அவன் கையை பிடிச்சு இந்த கையால கதறுகிறான், என்னை நீ மன்னிக்க வேண்டும். அப்பொழுது அவன் சொன்னான், உங்களை நான் மன்னிக்கிறேன். அப்ப அந்த பலசாலி கேட்கிறான், நீ என்ன கேட்டாய் அல்லாஹ்விடத்தில்? உன்னிடத்திலிருந்து நான் மீனை பிடுங்கினேன் அல்லவா? மீனை பிடுங்கி அந்த பொழுது நீ என்ன அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தாய்? அல்லாஹும்ம ஹாதா கவியுன் அலா பிகுவத்திஹி அலா ضعஃபி வ அகத மின்னி மா ரஸக்தனி ظுல்மன் ஃபஅரினி ஃபீஹி குத்ரத்துக். அல்லாஹுவே, ஊரிலே இவன் மிகப்பெரிய பலசாலி என்பதாக இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவனினுடைய பலத்தால், என்னுடைய பலகீனத்தால் அவனினுடைய பலத்தை என்னிடத்திலே அவன் காட்டிவிட்டான். ஆனால் நீ தான் காதிர் என்பதாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பலத்தை அவனிடத்திலே நான் காண வேண்டும். அந்த பலசாலி கண்ணீரோடி கீழே விழுந்து சொன்ன வார்த்தை, நஹம் அல்லாஹு காதிருன், அல்லாஹுவே பலமிக்கவன், அல்லாஹு காதிருன், அல்லாஹுவே பலமிக்கவன். நஹ்னு துஅஃபா, நாம் அனைவரும் பலகீனமானவர்கள். சகோதரர்களே, என் அன்பு சகோதரர்களே, பாவங்களை அல்லாஹ் மறக்கக்கூடியவன் அல்ல, பாவங்களை அல்லாஹ் மறக்கக்கூடியவன் அல்ல, கணக்கெடுத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹுவின் பக்கம் மீள்வோம், அல்லாஹுவின் பக்கம் சரணடைவோம். யாருக்கேனும் நாங்கள் அநீதம் செய்திருந்தால் அவர்களினுடைய கரங்களை பிடித்து இந்த ரமதானினுடைய மாதத்திலேயே நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம்.